John Jebaraj சமீப காலமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கிறார். அவர் சர்ச்சில் வர பெண்ணுக்கு சாதாரண ஒரு முத்தம் கொடுத்தா அது போட்டோ எடுத்து பெரிய விஷயம் ஆயிட்டாங்க. அது குடும்பத்தில் இருக்கிற என்னுடைய மனைவிக்கும் அதை நம்பிட்டு என்ன நம்பாதனால நான் குடும்பத்தை விட்டு வெளியேறதுக்கு இங்கே காரணமாயிடுச்சு அப்படின்னு ஒரு மணி நேர வீடியோவில் சொல்லியிருந்தார். இப்போ பல பெண்களோட அவருக்கு உறவு இருந்திருக்குது, தவறான முறையில் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் கொடுத்துருக்காரு சார்லஸ் ஜே அவர்கள். அந்த கேஸ் இப்போ போலீஸ் வரைக்கும் போயாச்சு. இப்போ ஜான் ஜெபராஜை விசாரிக்க போகிறாங்க. என்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம். அந்த ஒரு மணி நேர வீடியோவில் அவர் மனைவி கிட்ட சொல்கிறார், அந்த வீடியோவில் எங்கே தவறு நடந்ததுன்னு நம்ம ரெண்டு பேருக்கு தான் தெரியும், அதை பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல தவறு நடந்திருக்கலாம். வாங்க அந்த வீடியோக்குள்ள என்னன்னு பார்ப்போம்.
அருண் வழங்க கேட்கலாம். அருண் வணக்கம், முழு விவரங்கள்.
நான் என்ன பண்ணா அவனுக்கு என்ன? நீ சின்ன பிள்ளையில தடவிட்டு என் பேரை சொல்ல மாட்டான். என் பேரை சொல்ற அளவுக்கு நான் சார்லஸ் ஐயனா பெரிய ஆள் இல்லையா? இப்ப ஜெயிலுக்குள்ள கிடந்து யார் பேரெல்லாம் சொல்லுவான்? மூச்சுக்கு 300 தடவை சார்லஸ் ஐயா என் பேரை சொல்லுவான். கம்ப்ளைண்ட் யார் தெரியுமா? நான் தான். சார்லஸ் ஐயா நான் தான் கம்ப்ளைண்ட். ஃபர்ஸ்ட் வந்து ஆன்லைன்ல என்ன பண்ணேன், ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ரெண்டாவது கலெக்டர் ஆஃபீஸுக்கு பெட்டிஷன் போட்டேன். என் பேரை சொல்ல மாட்டான்.
john jebaraj பல பெண்களுடன் உறவு கொண்டிருப்பதாக பல தகவல்கள் வந்தது. அது நிறைய பேர் நம்மளும் நம்பலை. இப்போது போலீஸுக்கு வரைக்கும் போயாச்சு. அரெஸ்ட் வாரண்ட் வரும்போது john jebaraj விசாரிக்க போகிறாங்க. அப்போ தான் நமக்கு அதெல்லாம் உண்மையெல்லாம் தெரியும். அப்படியே அது உண்மையாக இருந்தால் john jebaraj மன்னிப்பு கேட்கணும், எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும். இப்போ john jebaraj ஒரு தவறு செஞ்சுட்டாரு, அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டு போகிறாங்க, சிறையில் போட்டு போகிறாங்க. சரி, இந்த தவறு செய்ய காரணமாக இருந்த தவறு செய்ய தூண்டினவர் யாரு, அதை நம்ம விசாரிக்கணும், அறிவுபூர்வமாக ஆராய்ச்சி செய்யணும். ஏன்னா இப்போ அவருடைய மனைவி வந்து இதுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்திருந்தா அவர் தவறான வழிக்கு போயிருக்க மாட்டார். இன்றைய கால மனைவிகள் வந்து ஒரு குழந்தை பிறந்துட்டாவே அப்படியே கணவனை ஒதுக்கிறது. ஏன்னா பிள்ளை பாசத்தில் பிள்ளையோட ஒட்டி படுத்துக்கிட்டு உட்காருகிறது. அப்போ ஆண்களுடைய நிலைமை ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் தான் இதெல்லாம். ஏன்னா மனைவிகள் வந்து கணவனை எப்படியெல்லாம் எந்த சமயத்தில் எந்த விதத்தில் திருப்திப்படுத்தணுமோ உடல் அளவில் அதை செய்து ஆகணும். ஏன்னா குழந்தை தூங்குதுங்க, இப்படி சில பல சந்தர்ப்ப சூழ்நிலைகளால், தேவையில்லாத சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் இங்கே தள்ளி போகிறதுனால மனிதனுடைய ஆண்களுடைய மனசு இப்போ பாதிக்கப்படுது. இப்படி இருக்கும்போது தான் john jebaraj பல தவறுகளை செய்திருக்கிறாருன்னு இந்த வீடியோ நம்ம கேள்விப்படுறோம். இப்படி ஒரு மனிதனுக்கு தவறு செய்ய தூண்டுற துணை போகிற எல்லாருமே குற்றவாளிகள் தான். ஏன்னா john jebaraj மனைவி ஒரு குற்றவாளி தான். அவரையும் போயிட்டு சிறையில் போகிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா கணவனுக்கேற்ற மனைவியாக நடக்க வேண்டியது இறைக்கட்டளை. அதனால john jebaraj பொல்லாதவன், reema shirline நல்லவங்க அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. இங்கே இந்த வாழ்வியல் வந்து இவ்வளோ பெரிய பைபிள் என்ன சொல்லுது? வாழ்ந்துட்டு போ, உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போ, அனைத்து உணர்ச்சிகளையும் உபயோகப்படுத்தி அருமையாக இந்த உலகத்தை சந்தோஷம் சமாதானமாக வாழ்ந்துட்டு போ, அதை தான் சொல்லுது. இங்கே இந்த உறவுகளையே இங்கே சாவடிக்கிறது, உணர்வுகளை சாவடிக்கிறது. உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கறது கிடையாது, உறவுகளுக்கு மதிப்பு கொடுக்கறது கிடையாது இன்றைய கிறிஸ்தவம். இங்கே இதனால தான் நம்ம வாழ்க்கை இங்கே பல பாதிப்புகளுக்குள்ள வரும். ஏன்னா மன உளைச்சல், ஒரு சந்தோஷம் இல்லாத நிலைமை, இப்படியெல்லாம் நமக்கு வாழ்க்கையில் நேரிடுது. ஏன்? நம்முடைய உணர்ச்சிகளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. வேற ஒரு காரணத்தை சொல்லி இந்த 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 உடலுறவை தவிர்க்கிறது பெண்கள். அதனால தான் இன்னைக்கு இவ்வளோ ஆண்களை வந்து தவறான வழியில் போகிறாங்க. பெண்கள் பாலியல் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னு ஒரு தொழிலே பண்ணுறாங்க. இப்படியெல்லாம் நடந்துங்குது உலகத்தில். ஏன்னா எதனால? குடும்ப பெண்கள் தன்னுடைய கணவனிடம் சரியாக நடந்து கொள்வதில்லை. அது ஒரே காரணத்துக்காக தான், வேற என்ன இருக்குதுங்க? இந்த மாதிரி john jebaraj வந்து பல வகையில் பாதிக்கப்பட்டு இருக்கிறார். இந்த மாதிரி இப்போ john jebaraj வாழ்க்கைன்றது ஒரு பாடம், ஆண்களுக்கும் ஒரு பாடம், பெண்களுக்கும் ஒரு பாடம். ஏன்னா அதை நம்ம எல்லாரும் இனிமேல் உஷாராகணும். பெண்கள் ஆண்களை மதிக்கணும், அவர்களுடைய உணர்வுகளை மதிக்கணும். நான் பைபிள் படிக்க போகிறேன், நான் பாட்டு பாடுறேன், பாஸ்டிங் எப்படி பாஸ்டிங் இதில் வேறு சில பெண்கள் கண்டினியூவாக நைட்டில் என்ன பாஸ்டிங்கு, அங்கே சர்ச்சில் வந்து திருவிருந்து வச்சிடலாம், அப்போல்லாம் ஒன்றும் சேர முடியாது. இவ்வளோ பிரச்சனைங்க இருக்குது கிறிஸ்தவர் வாழ்க்கையில். இங்கே கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார்கள் கிறிஸ்தவர்கள். யாரால? இந்த தேவையில்லாத சடங்குகளால். தேவையில்லாத இந்த சபைன்றது ஒரு சடங்கு தான். பைபிளை பொறுத்த வரைக்கும் சபைன்றது ஒரு சடங்கு, கட்டிட சபைன்றது ஒரு சடங்கு. நம்முடைய சாஸ்திரம்ன்றது நம்முடைய வாழ்க்கை. இன்னைக்கு வாழ்க்கையை கைவிட்டுட்டாங்க, சடங்கு கையில் எடுத்துட்டாங்க. கட்டிட சபையில் ஆங்காங்கே கட்டிட சபைகள், பிரம்மாண்ட கட்டிட சபை, எல்லார்ட்டையும் காசை வாங்கி ஒரு இடத்துல போட்டு அதை பிரம்மாண்டமாக மின் விளக்குகள், ஏசி, குளிர் சாதனம்லாம் பண்ணிட்டு இங்கே என்ன யார் யார் பாட்டு பாடுறானோ அந்த பாட்டெல்லாம் பாடிக்கிறது. இப்படி யார் பாட்டு பாடினாலும் அந்த சர்ச்சில் பாடிக்கிறது. அந்த எப்படியாப்பட்டவன், நல்லவனா கெட்டவனா, அவனுடைய சுயசரிதை என்ன அப்படின்றதெல்லாம் பார்க்கறது கிடையாது. ஏன்னா யாருன்னா ஒருத்தர் கிறிஸ்தவங்க பாட்டு பாட்டாங்களோ அந்த சர்ச்சிலெல்லாம் பாடிக்கிறது.
இப்படிதான் இன்று கிறிஸ்துவம் போகுது. எனவே நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது குடும்பத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள். அந்த குடும்பத்தை இது சரியான விதத்தில் கொண்டு போக வேண்டியது தான் நம்முடைய கடமை. அதை தான் உணர்த்துது. கடமையை கடவுள், கடமையை கிறிஸ்து என்கிறது பைபிள். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.